பண்ணாரியம்மன் வேளாண் நிலையம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ நிறைய விவசாயிகள் வந்து கடைக்கு வர்றாங்க. அவங்க சூடோமோனஸ் வாங்குறாங்க, விரிடி வாங்குறாங்க, என்பிகே இந்த மாதிரி உயிர் உரங்கள், உயிர் பூஞ்சான கொல்லிகள் இதெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போகிறவங்க அவங்கள்ட்டயே சொட்டு நீர் ஓஸ் இருக்குது, அப்புறம் வெஞ்சுரி செட்டப்பும் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம வந்து சொட்டு நீரில் ஒரு இரநூறு லிட்டர் பேரில் சூடோமோனஸோ விரிடியோ கலந்து அப்படி வெஞ்சுரி வழியாக விட்டுருங்க அப்படின்னு சொல்லி விடுறோம். ஆனால் அதைய ஒரு விவசாயிகள் கூட கேட்கறதில்ல. நாங்கள் வந்து என்னென்னா தனித்தனியாக ஒவ்வொரு வாழைக்கு ஒவ்வொரு மஞ்சளுக்கா ஊற்றுனா தான் எங்களுக்கு திருப்தியாக இருக்குது அப்படின்னு நிறைய தவறுதலான ஒரு புரிதலோட செலவுகளை அதிகரிச்சுட்டே இருக்காங்க. தயவு செய்து அப்படி பண்ணாதீங்க. இந்த உயிர் உரங்கள் வந்து எல்லா இடத்துக்கும் போகக்கூடியது. நீங்கள் ரசாயன உரங்களை கொடுக்கறதுனா தனித்தனியாக ஊற்றுங்க, கரைச்சி கரைச்சி ஒவ்வொரு பயிரா ஒவ்வொரு வாழையா ஒவ்வொரு மஞ்சளா நீங்கள் ஊற்றுனீங்கனாலும் அதை பற்றி தப்பு இல்லை. அது வந்து நகராத ஒரு பொருள், அப்படியே ஒரே இடத்துல தான் இருக்கும். ஆனால் நம்ம கொடுக்குற சூடோமோனஸோ விரிடியோ இந்த பூஞ்சானங்களோ ஒவ்வொரு இடத்துக்கு பரவக்கூடியதா இருக்கணும். ஈரம் எவ்வளவு தூரம் இருக்குதோ அவ்வளவு தூரத்துக்கு அது பரகிட்டு போகக்கூடியது. அதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஒவ்வொன்றா ஊத்துனா தப்பு சொல்ல, ஆனா அது செலவுகளை உங்களுக்கு அதிகரிக்கும். ஆள் பற்றாக்குறை இருக்கிறனால அதுவும் உங்களுக்கு பிரச்சனையா முடியும். மண்புழு உதாரணமா எடுத்துங்க. மண்புழு வறண்ட இடத்துல போய் மண்புழு தோண்டிங்கன்னா இருக்காது. நல்ல சதசதன்னு தண்ணி இருக்கும். அந்த இடத்துல தோண்டி பார்த்தீங்கன்னா மண்புழு இருக்கும். ஈர இருக்கிற இடத்துல எப்படி மண்புழு இருக்குமோ அதே மாதிரிதான் இந்த சூடோமோனாஸ், விரிடி, பேசலோமைசஸ், என்பிகே கன்சோர்டியம் போன்ற உயிர் உரங்கள் அனைத்துமே ஈரம் இருக்கிற இடத்துல தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சும்மா ஒரு அடிக்கு ஈரம் இருக்கு அப்படின்னு நெட்டுக்கு சொட்டு நீர் ஓஸ் இருக்கு அப்படின்னா ஒரு அடிக்கு மட்டும் அந்த தண்ணி பரவி இருக்கு அப்படின்னா அந்த ஒரு அடிக்குள்ளதான் இந்த பூஞ்சானங்கள் பாக்டீரியாக்கள் வாழும். அடுத்து ரெண்டு அடிக்கு ஈரமா இல்லை அப்படின்னா அந்த இடத்துக்கு இது போகாது. அதனாலதான் நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம், நீங்க உயிர் உரங்களை கொடுக்கறதுக்கு முன்னாடி முந்தின நாளே நல்லா தண்ணியை ஃபுல்லா சொட்டு நீர்ல பரப்பி விட்டுருங்க. நல்ல காடு ஃபுல்லா ஏகமும் குளிர்ச்சியா இருக்கிற மாதிரி வச்சுட்டு அந்த அன்னைக்கு சாயந்தரமா ஒரு இரநூறு லிட்டர் பேரலை எடுத்து அதுல சூடோமோனாஸ், விரிடி, பேசலோமைசஸ், என்பிகே நீங்க எதை ஊத்துறீங்களோ ஊத்தி வெஞ்சுரி வழியா கொடுத்துட்டீங்க அப்படின்னா காடு ஃபுல்லாவே வேர்பகுதி இருக்கும். காடு ஃபுல்லாவே தீமை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள் பாக்டீரியாக்கள் இருக்கும். அதை எல்லாமே முழுசா அழிக்க வேணும். அதுக்காகத்தான் நம்ம காடு ஃபுல்லா ஈரத்தை பண்ணிட்டு இதை கொடுத்தோம் அப்படின்னா இந்த பூஞ்சானங்கள் பாக்டீரியாக்கள் காடு ஃபுல்லா பரவி உங்களுக்கு நன்மையை செய்யும். அதை விட்டுட்டு நீங்க அந்த நேர் மட்டும் ஊத்துனீங்க அப்படின்னா அந்த இடத்துல மட்டும்தான், ஈரம் இருக்கிற இடத்துல மட்டும்தான் இது வந்து வேலை செய்யும். அடுத்து ஈரம் இல்லாத இடத்துக்கு இது போகாது. எப்படி மண்புழுக்களுடைய செயல்பாடுகள் இருக்கோ அதே மாதிரிதான் இந்த பூஞ்சானங்களுடைய பாக்டீரியாக்களுடைய செயல்பாடுகளும் இருக்கும். அதனால தனித்தனியா ஊற்ற வேண்டாம், அது செலவுகள் ஆகும். நீங்க மருந்து ஊற்றணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா முந்தின நாளே தண்ணியை போட்டு விட்டு ஒரு நாள் கழிச்சு வந்து மருந்தை வாங்கிட்டு போய் ஈரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஊத்துங்க. எல்லா இடத்துக்குமே இது பரவ வேண்டும். அதனால நீங்க இந்த மாதிரி முறைகளை கடைபிடிச்சு ஒரு நல்ல லாபத்தை எடுக்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். நீங்க எங்க மருந்து வாங்கினாலும் சரி, இந்த பூஞ்சை இயற்கை உரங்களை வாங்குனீங்க அப்படின்னா அதுக்கு மிக மிக முக்கியமானது ஈரம். தண்ணியினுடைய அளவு ஈரம் இருக்கிறப்பத்தான் இதனுடைய செயல்பாடு அதிகமா இருக்கும். அதை விட்டுட்டு வர்ற மரமா காஞ்ச இடத்துல ஃபுல்லா வச்சுட்டு அந்த இடத்துல மட்டும் கொஞ்சோண்டு ஊத்துனீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு மட்டும்தான் செயல்படும், மற்ற இடத்துக்கு போகாது அப்படிங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.